அன்பார்ந்த எங்களுடைய விசாகம், அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த viruchiga rasi நேயர்களுக்கு வருகின்ற இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் ஒரு மாற்றம் அனைத்து ராசிக்காரர்களுக்கும். என்ன மாற்றம் அப்படின்னா, ஒரு ராசியில் அதிகப்படியாக தங்கி நன்மை தீமைகளை செய்து வரக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்துட்டால் சனி பகவான். அந்த சனி பகவான் அதாவது அவர் இருந்த ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகிறார். பெயர்ச்சியின் பெயர் சனி பெயர்ச்சி. இருந்த ராசின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசி, போகக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்த ராசி மீனம். இங்கிருந்து இங்கே போகிறார். அப்போது viruchiga ராசிங்கிறது நம்ம இங்கே நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த பன்னிரெண்டு ராசிகள் பன்னிரெண்டு கட்டம், இதுதான் காலச்சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சுழன்றுட்டே இருக்கணும். இதில் ஒவ்வொரு கிரகம் இப்படி மாறி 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 போயிட்டு வந்துட்டே இருக்கும். காலச்சக்கரம் சுழன்றால்தான் உலகம் இயங்கும். இப்போ அந்த காலச்சக்கரத்தில் ஒம்பது கிரகங்கள், ஒன்றும் வேண்டாம், ஜாதகம் இதுதான் ஜாதகம். இது வந்து ஒவ்வொரு இருபத்தி நாலு மணி நேரமும் இது போயிட்டே இருக்கும், பூமி சுற்றுற மாதிரி. நாம் பிறக்கிற நேரத்தில் இந்தந்த கட்டத்தில் என்னென்ன கிரகம் இருக்கோ அதான் நம்ம சொந்த ஜாதகம். அதில் ஒம்பது கிரகங்கள் சிதறி கிடக்கும் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும். இந்தந்த இடத்துல என்னென்ன கிரகம் இருந்தால் இந்த நன்மைகள் இந்த தீமைகள்ங்கிறதான் ஜாதகம் பார்க்கிறது. அதில் எட்டு கிரகங்கள் நன்மையை செய்தும் ஏதோ ஒரு கிரகம் தீமையை செய்தால் எட்டும் கெட்டு போயிடும். நான் ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவேன் எல்லாருக்குமே, ஒரு குடம் நிறைய பால் இருந்து ஒரு சொட்டு விஷம் இருந்தால் பால் பூரா கெட்டுரும். யாரா ஒரே ஒரு சொட்டு தான் ஊற்றிருக்கேன், சும்மா ஆளுக்கார டம்ளர் குடிப்போம், ஒன்றும் பண்ணாது அப்படின்னு யாராவது குடிக்க முடியுமா? முடியாது. பால்கிட்டே போக மாட்டான் பாய்சன் தெரிஞ்சால். ஜென்மத்துக்கு எனக்கு பாலே வேண்டான்ருவான். அந்த மாதிரி ஒரு கிரகம் இதில் வந்து கெட்டிருந்தால் எட்டு கிரகத்தினுடைய பலனையும் தடுக்கும். அப்போ எந்த கிரகம் கெடுதல் பண்ணுது அதற்குண்டான பரிகாரங்களையும் தீர்வையும் நாம் காணும் பொழுது கண்டிப்பாக நமக்கு மற்ற கிரகங்களும் சேர்ந்து நமக்கு அனுகிரகம் பண்ணும், பலன்களை கொடுக்கும். அதுதான் ஜாதகம் பார்க்கிறது. இப்போ பார்க்கிறது அதுதான் கோச்சார ரீதியாக. இப்போ நம்ம வந்து viruchiga rasi, viruchiga ராசிங்கும் பொழுது காலச்சக்கரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இது எட்டாவது ராசி. எட்டாவது ராசியாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய வீட்டில் வர்றீங்க. பிறப்பிலேயே பூமி, மனை, வீடு இருக்கும் உங்களுக்கு. பிறக்கும் போதே அமையும். சொந்த வீட்டில் தான் பிறப்பீங்க. விவசாய நிலங்கள் அமையலாம், கால்நடைகள் வளர்க்கலாம், உணவு, catering, canteen, hotel, resorts, lodge, தங்கும் விடுதிகள், உணவுத்துறை, உணவு பாதுகாப்புத்துறை, காவல்துறை, இராணுவம், விமானம், கப்பல், இந்த மாதிரி துறை, மருத்துவம், உணவு, இந்த மாதிரி சுகாதாரம், இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக சூட் ஆகும். இதில் வந்து ப்ரைவேட்டாக இருக்கலாம், கவர்மெண்ட்டாக இருக்கலாம், நாமளே சொந்தமாக செய்யலாம். அந்த மாதிரி அமைப்புக்கெல்லாம் உங்களுக்கு வரும் viruchiga ராசினா. செவ்வாய் அதிபதி, ஆராய்ச்சி, பூமி தொழில், விவசாயம், விஞ்ஞானம், போர்வெல், அகழ்வாராய்ச்சி, நெடுஞ்சாலை பணி, கட்டுமான பணி, நிறையா வேலைக்கு அதிபதி இந்த செவ்வாய் தான். மனிதனுடைய வாழ்க்கையில் கடனுக்கு அவரது அதிபதி, நோய்க்கு அவரது அதிபதி, ரத்தத்துக்கு அவரது அதிபதி. அப்போ செவ்வாய் வந்து நிறையா விஷயங்களை தன்னகத்தை கொண்டவர். அப்போ அவர் உங்கள் ராசிநாதன். இதெல்லாம் நீங்கள் இதில் தேர்ச்சி பெறலாம். நான் சொன்னதில் எல்லாம் பெயர்பட்ட தங்களுக்கு சனி பகவான் இவ்வளவு நாளாக என்ன பண்ணினார்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இரண்டு மூன்று நாலு நாலாம் இடம் சொல்லக்கூடிய அர்த்தாஷ்டம சனியாக இருந்தார். அர்த்தம்னா வடமொழியில் பாதின்னு அர்த்தம். அஷ்டமம்னால் எட்டு, எட்டில் பாதி நாலு, அதான் அர்த்தாஷ்டம சனி. அர்த்தாஷ்டம சனிங்கும் பொழுது அஷ்டமச்சனிக்காரன் எவ்வளோ பாடுபடுறானோ அஷ்டமச்சனிக்காரனுக்கு ஆயிலே போகக்கூடிய அமைப்பு கஷ்டம். அதில் பாதி கஷ்டம் இவனுக்கு அர்த்தாஷ்டமத்துக்கு. அலைச்சல், வேதனை, துன்பம், துயரம், இடமாற்றம், வேலை மாற்றம், மன நிம்மதி நிம்மதியின்மை, தன்னை சார்ந்தோ தன் குடும்ப குடும்ப உறுப்பினர்களை சார்ந்தோ பிரச்சனைகள். இங்கே போனால் அந்த ஒரு ஒரு பையன் இருப்பான், அஞ்சு அக்கா இருப்பாங்க, ஒரு அக்காவுக்கு சீர் பண்ணிட்டு வந்திருப்பான், அதுக்குள்ளே அடுத்த அக்கா வீட்டில் விசேஷம் வந்துடும், அங்கே முடிச்சுட்டு வருவான், தான் வீட்டில் பிரச்சனை வந்துடும், அப்பா உடம்பு சரியில்லாமல் போயிடும். இப்படி குடும்பத்திற்காக ரொட்டீனாக உழைச்சி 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 அவரால் தேஞ்சு போய் சொல்லவும் முடியாது, மெல்லவும் முடியாது, உட்காரவும் முடியாது, எந்திரிக்கவும் முடியாது. ஒரு பக்கம் அவனுடைய மனைவி இடிப்பா, நீ சம்பாதிச்சு என்ன பிரயோஜனம், போகிறோம் குடும்பத்துக்கே செலவு பண்ணுற. இயற்கை, நான் விளையாட்டுக்கு சொல்லலை, இதெல்லாம் நடக்கிறது. அந்த மனிதனுடைய மனம் எவ்வளோ பாடுபடும், வேதனைப்படும். எங்கள் அப்பா இப்போ ஊரா அஞ்சையும் பொண்ணாக பெற்றுட்டு என்னை மட்டும் ஒருத்தனை பெற்றுட்டே மாட்டின்னேன், இன்னொரு பையன் இருந்திருக்கலாம். இதெல்லாம் இயற்கையானது. அந்த மாதிரி சொல்ல முடியாத கஷ்டங்களும் செய்யக்கூடிய பண்ணியே ஆக வேண்டிய வேலைகளையும் கொடுப்பார். தப்பிக்க முடியாது. ஒரு நிகழ்ச்சியில் வர முடிய வர்ற மாதிரி ஓட முடியாது, ஒளிய முடியாது, பண்ணித்தான் ஆகணும். அந்த மாதிரி அமைப்புகளில் சிக்கிண்டு நாலாம் இடத்துல இருந்து தொழிலில் மாற்றம், வேலையில் மாற்றம், இடமாற்றம், அங்குமங்கும் அலைதல், நோய், கவலை, மனக்கவலை, பொருளாதார விரயம், எதிலும் நன்மை இல்லை. அப்படி இருந்தது இந்த நான்காம் இடத்துல சனி. இப்போ என்ன பண்ணுறாரு? ஐந்தாம் இடத்திற்கு வரார், மீனத்திற்கு வரார். அப்போது இது வந்து செவ்வாய்க்கு பேர் மங்களம்னு பேர். இது குருவோட வீடு. குருவோட வீட்டுக்கு இந்த மங்களகாரகன் போகும் பொழுது குருமங்கள யோகம், குருவும் செவ்வாயும் சேரக்கூடிய இடம் குருமங்கள யோகம். அப்போ இந்த செவ்வாய் viruchiga rasi அப்படிங்கும் பொழுது இங்கே குருமங்கள யோகத்தை கொடுக்குறார். ஐந்தாம் இடமாகவும் சனிக்கு வருது பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வீக சொத்துக்கள் லாபம் ஏற்படும். முன்னோர் வழி சொத்துக்கள் இத்தனை நாளாக இருந்தது, வீடு லோனில் போயிட்டு இருந்து கடன் கட்ட முடியல, இந்த மாதிரிலாம் இருந்தால் அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும்.
நம்ம பேரில் இல்லை வீடு, வேறு யார் பேர்லேயும் இருக்குது, தானாக நம்ம தேடி வரும். வீடு வாங்கலாம், அசையாத சொத்துக்கள் வாங்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இந்த மாதிரி அமைப்புகள். நம்ம வாரிசுகளால் மகிழ்ச்சி. நாம் தான் படிக்கலை, பையன் ஃபஸ்ட் ரேங்க் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கான், பேப்பரில் பையன் பேர் வந்துருக்கு. இதெல்லாம் அமைப்பு. வாரிசுகளால் மகிழ்ச்சி, தாயார் தாப்பனாருக்கு இருந்து வந்த நோய் நொடிகள் நிவர்த்தி, இந்த மாதிரி நன்மைகளை கொடுக்குறார். கூட ராகுவும் இருக்கார். அப்போ பெயர், புகழ், அந்தஸ்து, யோகம், மரியாதை, யோகங்களை வாரி வழங்குகிறார். ராகு யோகக்காரர்கள், வாரி வழங்குவார், எல்லா யோகமும் உண்டாகும். எங்கே போனாலும் முதல் மரியாதை. எங்கே போனாலுமே கோயிலுக்கே வழிபாட்டுக்கு போகிறோம், ஆயிரம் பேர் நின்றுருப்பான், நம்மளை தனியாக கூட்டின்னு போய் சார் நீங்கள் வாங்க முன்னாடி, இதெல்லாம் ஒரு கிடைக்கிற அமைப்பு. உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே மரியாதைகள் கிடைக்கும், யோகங்கள் உண்டாகும், நோய்கள் விலகும், பலவிதமான நன்மை அப்படிங்கிறது சனியும் ராகுவும் கொடுக்குறாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கேது பகவான் அப்படிங்கிறவர் இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் இருந்தவர் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானத்துக்கு போகிறார். அது நன்மையை செய்யாது விருச்சிக ராசிக்கு. தொழிலில் வேலை வாய்ப்பில் பிரச்சனைகளை கொடுக்குறார். உத்தியோகத்தில் பிரச்சனை, கூட இருக்கிறவன் வேலை செய்கிறவன் உங்கள் மேலே பாவம் பழிச்சொல் போட்டு வேலையை நீக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருப்பான். ரெடி ஆகும் வரக்கூடிய பயிற்சியில். அதை பற்றிலாம் ராகு கேது பயிற்சியில் விளக்கமாக சொல்லுவோம். ஆனால் இருந்தாலும் இந்த சனி பயிற்சி சொல்லும் பொழுது அதுவும் இதுக்குள்ளே வந்துடும் இன்னொரு ரெண்டு மூணு மாதத்தில். அதனுடைய வேலைகள் சரியில்லை, கேது சரியில்லை. குரு பகவான் அப்படின்னு பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்தார். இந்த இடத்துல வரக்கூடியது எட்டாம் இடத்துக்கு வரார். அவரும் நன்மையை செய்ய மாட்டார். எட்டில் குரு மறைஞ்சு போயிடுறார். அப்போது திருமண யோகம் இல்லை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, கருத்து வேறுபாடு, பொன்பொருள் ஆடை ஆபரணங்கள் விரயம். என்ன பண்ணுறோம் அப்படின்னா சனியும் ராகுவும் நன்மையை செய்கிறார்கள். ஐம்பது சதவிகிதம் சூப்பர். இந்த பக்கம் ஐம்பது சதவிகிதம் நல்ல அன்பேலன்ஸ், அதாவது நல்லா இல்லை. இது ரெண்டையும் சரிசமம் பண்ணணும். என்ன பண்ணுறது? இங்கே நல்லா இருக்குது, இங்கே நல்லா இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஏதாவது வருமுன் காத்துக்கணும். நம்ம எந்த கிரகம் இடையூறு பண்ணுதுங்கிறத சொல்லியாச்சு. இதனால் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத சொல்கிறேன். இது ரெண்டு நாளும் பிரச்சனை இல்லை. சனி பயிற்சி பிரச்சனையை கொடுக்கல, ராகுவும் பிரச்சனையை கொடுக்கல. பிரச்சனையை தர கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா குருவும் கேதுவும். அப்போது இது ரெண்டும் சனி பயிற்சியை பற்றி தான் டாபிக் நம்ம பேசுகிறோம். அதனுடைய முழு நன்மையும் நம்ம அனுபவிக்கணும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். புரிஞ்சுதுங்களா? அப்போ அதுக்கு எது இடைஞ்சல் பண்ணதோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தான் பார்க்கணும். அது அது கொடுத்தாலும் இங்கே தடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. அப்போ இது தடுக்கிற கிரகத்துக்கு என்ன பண்ணுறது? இது தடுக்கிறதுனா என்ன தடுக்குது, என்னென்ன பிரச்சனையை கொடுக்குது? தொழிலில் பிரச்சனை, வேலை வாய்ப்பில் பிரச்சனை, ஜீவனத்தில் பிரச்சனை. இதில் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். ஓ, நமக்கு தொழிலில் பிரச்சனை வரப்போகுது, இந்த இடம் நமக்கே பிடிக்கல, ரொம்ப நாளாகவே நாமளே யோசிச்சிருந்தோம், வேலை மாறிடலாமா? தாராளமாக மாறிக்கலாம்.
இல்லை எங்கேயுமே போக முடியாது, எத்தனை தான் பாடுபட்டாலும் இரவு பகலாக உழைச்சாலும் இங்கே இதுதான். அப்போ அட்ஜஸ்ட் பண்ணி வாழ தெரிஞ்சுக்கணும். இவங்ககிட்ட இப்படி போகணும், அவங்ககிட்ட அப்படி போகணும், இது இங்கே நாளைக்கு இப்படி இவன்ட்டு சொல்லிவிட்டு அவன் திருப்தி அடைஞ்சிருவான், நாளானைக்கு இவன்ட்டு இது இப்படி பேசணும். இப்படி தொழிலுக்குள்ளே நம்மளை நாமே ஒரு திட்டம் வகுத்து இப்படி தான் போகணும் அப்படின்னா அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிச்சுக்கலாம். நடக்கிறது நடக்கிறது என்னடா பண்ணிடுவானுங்கன்னு போனோம்னா மாட்டிப்போம், பிரச்சனைகளை கொடுக்கும். தொழில் ரீதியான பிரச்சனை, வியாபார ரீதியான பிரச்சனை, உத்தியோக ரீதியான பிரச்சனைகளை கேது கொடுக்குறார். அது போக இன்னொரு மெயின் விஷயம், சட்டம், நீதிமன்றம், காவல்துறை, கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு வரும். அதில் மாட்டாமல் இருக்கணும். எப்படி வேணாலும் வரலாம். ஓவர் ஸ்பீடுன்னு பிடிச்சி ஆள் ஐநூறுரூவா ஃபைன் போட்டாலும் அதுவும் பிரச்சனை தான். ஹெல்மெட் போடாமல் போய் பிடிச்சி போட்டால் அதுவும் சட்ட ரீதியான பிரச்சனை தான். கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனாலும் பிரச்சனை தான். அப்போ நம்ம இதில் இருந்தால் தப்பிக்கணும்னா, இதில் எதுக்காக இதை சொல்கிறோன்னா, இந்த பிரச்சனைகள் வரும், எப்படி வேணாலும் வரும். அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் நமக்கு அந்த இடத்துல அந்த மூளையை யோசிச்சுக்கணும். ஓ, நமக்கு இது இருக்குது, சரி நம்ம ஐம்பது அறுபதுலேயே போய்ப்போம், அதிகமான ஸ்பீடு வேண்டாம், என்னென்ன கவர்மெண்ட் சொல்லுதோ அதெல்லாம் கடைபிடிப்போம், தவறான விஷயங்களுக்கு போக வேண்டாம், எச்சரிக்கை ஆகிக்கலாமா, அப்போ தப்பிக்கலாமா, ஒரு பாயிண்ட்டு. அதே மாதிரி குருவினால் என்ன பிரச்சனை சொன்னேன், இல்லற வாழ்க்கையில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் விரயத்தை கொடுக்குறார். அப்போது சேமிப்பு அதிகம் பண்ணணும், செலவை கம்மி பண்ணணும், அது சரியாகும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைக்கும் பொழுது யாரோ யார் இந்த விருச்சிக ராசிக்காரர்களோ அவர்கள் அந்த இடத்துல தாழ்ந்து போயிடணும், விட்டு கொடுத்து போயிடணும். போய் வந்தால் இந்த பிரச்சனை, இதுதான் பிரச்சனை ஓடிட்டு இருக்குது, இதைத்தான் கேட்பாப்புல, இதை நம்ம தவிர்த்தரணும், பிடிக்காத விஷயத்தை செய்ய வேண்டாம், அல்லது செஞ்ச விஷயத்துக்கு விளக்கத்தை எடுத்து கூறி நாம் இதுதான் பண்ணணும்னு நம்ம மன்னிப்பு கூட கேட்டுக்கலாம். தவறு பண்ணியிருந்தால் அந்த இடத்துல பிரச்சனை சால்வ் ஆயிரும். புரிஞ்சுங்களா? இப்படி பண்ணும் பொழுது இந்த ஐம்பது நீங்கள் என்னதான் பண்ணினாலும் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நாம் ஏதாவது வருமுன்னு காத்துக்கிறோம், இதெல்லாம் இப்படி பண்ண போகுது, இந்த கிரகங்கள்லாம் இப்படி தான் நடக்க போகுதுன்னு. அப்படி பண்ணினாலும் கிரகம் வந்து அதையும் யோசிக்குமில்ல, இவன் அதிபுத்திசாலியா, ஏன்னா இதை தான் பண்ண போகிறேன்னு தெரிஞ்சு இவன் முன்னாடி எச்சரிக்கையாக இருக்கா அப்படின்னு அது யோசிக்கும். அது பண்ணுறதை பண்ணத்தான் செய்யும். பண்ணும் பொழுது நம்ம இதில் எச்சரிக்கையாக இருக்கும் பொழுது வேகமாக அடிக்கிற காற்று தென்றலாக மாறும். புயலுக்கும் தென்றலுக்கும் வித்தியாசம் இருக்குது. காற்று அடிக்க தான் போகுது, அழகாக பட்டும் படாமல் போயிடும். இல்லை நம்ம பாட்டுக்கு நடக்கிறது நடக்கட்டும், என்ன தான் பண்ணிடுவான்னு பார்த்துருவோன்னா ஒரே அல்ல அல்லின்னு போய் நான் சொன்ன பிரச்சனை எல்லாமே அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துடும். நான் முன்னெச்சரிக்கையாக இருந்தால் பத்து சதவிகித பாதிப்புகள் மட்டும்தான் நமக்கு வரும். அது போக இந்த சனி பயிற்சியினால் ஏற்படக்கூடிய பலன்களும் முழுமையாக நம்ம அனுபவிக்கலாம். புரிஞ்சுதுங்களா? அதற்குத்தான் இதற்குண்டான இந்த நிகழ்ச்சியை உருவாக்கி இதில் என்னென்னங்கிறது தெளிவாக உங்களுக்கு சொல்கிறோம்.
ஏதோ ஏனோ தானோ ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இது இப்படி அதை அப்படி ஓஹோன்னு இருக்கும் உங்களை மாதிரி உங்களை திருப்திப்படுத்துறதுக்காக சொல்கிறதுங்கிறது இந்த நிகழ்ச்சியே கிடையாது. ஜாதகம் பார்க்க அவர் நல்லா சொன்னாருன்னு பேர் வாங்கன்னா எல்லாமே சூப்பராக உங்களை மாதிரி யாருமே இல்லை அப்படின்ட்டு போயிடலாம். அது நோக்கம் அல்ல. இருக்கிறதை சொன்ன உங்களை பாதுகாக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அப்போ இந்த மாதிரி பண்ணணும், இதுக்கு இதுதான் வழி. அப்போது இந்த கிரகங்களுடைய தோஷத்தையும் விளக்கணும், இதனுடைய நன்மையும் நம்ம பெறணும். இதில் இன்னொரு விஷயம் இருக்குது, நம்ம சொந்த ஜாதகம்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் நமக்கு நல்லது கெட்டது பண்ணினாலும் அதில் வந்து இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்படி இருக்குது, இந்த பயிற்சி தருவாயில் இந்த சனி குரு ராகு கேது நன்மையை செய்தா, இவங்க கொடுத்தாலும் அது ஏற்றுக்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி இந்த பிச்சை போட்டாலும் அது வாங்கிக்கூடிய பாத்திரம் ஃபுல்லாக இருக்கா, இல்லை அதில் ஓட்டை இருக்கா, அந்த இடத்துல நமக்கு வந்து இப்போ கை நிறைவாக இருக்கா, இல்லை இப்படி இப்படி இருக்கா, இப்படியெல்லாம் அதில் தான் அதை பார்க்க முடியும். அதையும் ஒரு தடவை ஆராய்ந்து பார்த்து அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தோஷங்களையும் சரி செய்து எல்லா பரிகாரங்களையும் நாம் செய்து கொண்டேமையானால் இந்த சனிப்பெயர்ச்சி விருச்சிக ராசிக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக அமையும். கவலையே பட வேண்டியதில்லை. இதற்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தையும் பார்த்து பண்ணுறது ஒரு பரிகாரம். பொதுவாக இந்த ரெண்டுக்கு உண்டான பரிகாரம் குருவும் கேதுவும் அப்படிங்கிற பரிகாரத்துக்கு பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் முதல் ஞாயிற்றுக்கிழமை விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வருவது. பக்கத்தில் விநாயகர் இல்லாத ஊரும் இல்லை, வீட்டில் கூட விநாயகர் வச்சுக்கிறோம். எந்த விநாயகருக்கு வேணாலும் அரு தூர்வா புஷ்பம்னு பேர், அதுக்கு பேர். அருகம்பில்ல ஒரு மாலையாக கட்டி விநாயகருக்கு மா மாதம் மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை சாத்தி வர இந்த தோஷம் உங்களுக்கு அறவே இருக்காது. இதனுடைய தாக்கமும் குறையும், இதனுடைய அனுகிரகமும் கிடைக்கும். மற்றபடி சொந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பார்த்துட்டு அதில் என்ன பரிகாரமோ அதையும் நம்ம வேணா பண்ணிக்கலாம், பார்த்தா தான் தெரியும். எனவே இந்த பயிற்சி தருவாயில் ஒரு முறையாவது அவசியம் உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நல்ல ஜோதிடராக நல்லா பார்ப்பார், இவர் இவர் கரெக்டாக சொல்லுவார், உங்கள் மனசுக்கு யாருக்கு படுதோ அவங்கள்ட்ட பார்த்து அதையும் தெரிஞ்சுட்டு இந்த சனிப்பெயர்ச்சியை முழுதாக நூற்றுக்கு நூறு சதவிகிதம் நன்மையாக அனுபவிக்க இறைவனிடம் பிரார்த்தனை செய்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த எங்களுடைய மூலம் பூராடம் உத்ராடம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசி நேயர்களுக்கு வருகின்ற இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் நிகழ இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி. அதாவது சனி பகவான் இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகிறார். அப்படி போகும் பொழுது தனுசு ராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகளை செய்கிறார் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அதாவது இந்த காலச்சக்கரத்தில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளில் ஒன்பதாவது ராசி அப்படிங்கிறது நம்மளுடைய தனுசு ராசி. நல்லா தெரிஞ்சுக்கணும். தனுசு ராசி அப்படின்னா உங்களுடைய ராசியினுடைய எம்ப்ளம் பார்த்தீங்கனாலே வில் அம்பு தான் இருக்கும்.
சரிசமமான போராடி ஜெயிக்கக்கூடியவர்கள் எதா இருந்தாலும். குருவினுடைய ஆதிக்கம், குருவினுடைய வீடு, எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். இயற்கையாகவே ஜென்ரல் நாலேஜ் எல்லாமே கிடைக்கும். நேச்சுரலாகவே உங்களுக்கு வீடு, மனை, வாகனம் வசதி, நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல கல்வி, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டும்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி பேச்சுக்கள், அந்த மாதிரி கரெக்டாக நடக்கக்கூடியவர்கள். அதாவது யார்கிட்டையும் வாங்கவும் மாட்டீங்க, கொடுக்கவும் மாட்டீங்க, உங்களதும் இழக்க மாட்டீங்க, பிறரையும் ஏமாற்ற மாட்டீங்க. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ராசி தனுசு ராசி. அப்பேற்பட்ட நமக்கு இந்த சனி பயிற்சி என்ன பண்ணுது அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். அதாவது டாபிக் சனி பயிற்சி, இதனால் என்ன நன்மை அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போது சனி பகவான் இப்போ இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசி அப்படிங்கிற இடத்துல இருக்கார். தனுசு, மகரம், கும்பம். இவர் என்ன பண்ணுறாருன்னா இருபத்தொன்பதாம் தேதி மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு இங்கிருந்து கிளம்பி இந்த வீட்டுக்கு போயிடுறார். இந்த வீட்டுக்கு போகும்பொழுது இது மீனம். அப்போ இங்கிருந்து உங்கள் ராசியிலிருந்து என்னன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலாம் இடத்துக்கு வரார். எவ்வளோ நாளாக சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருந்து நன்மையை செய்தார். நாலாம் இடத்துக்கு இங்கே வர்றதுனால அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு பேர். யாருக்கு? தனுசு ராசி. அர்த்தாஷ்டம சனி வரும் பொழுது பலவிதமான கஷ்டங்களை கொடுப்பார். மெயினாக உடல் நலத்தில் பிரச்சனை, ஏதோ ஒரு நோய், சுகர் இல்லாதவனுக்கு சுகர்னு பேர் வச்சுருவாங்க. சுகர்னு ஒன்று வந்துருச்சுன்னா கூட வந்து ஜாயிண்ட் ஆகிறது யார்? ப்ரெஷர். இது ரெண்டு வந்துடும். அதை வச்சுன்னு காலம் பூரா மாத்திரை மருந்து இதெல்லாம் வரும். அர்த்தாஷ்டம சனியில் அப்படி ஏற்படும். இடமாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். இருக்கிற இடத்த மாற்றுறது, வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், தொழிலில் முடக்கம், நல்லா போயின்னு இருக்கிற பிஸ்னஸ் முடங்கி போயிடும். உடன் பிறந்தவர்கள் பகை, சகோதர சகோதரர்கள் பகையாகிறது, வெட்டி செலவு, அலைச்சல், வேதனைகள், சங்கடங்கள், மன உளைச்சல், இதெல்லாம் நடக்கும் இதில் அர்த்தாஷ்டம சனியில். பட் அதே சமயம் அங்கே இருக்கக்கூடிய ராகு பகவான் இங்கே வரார் மூன்றாம் இடத்துக்கு, அவரும் நன்மையை கொடுப்பார், பயப்பட வேண்டாம். இவர் என்னென்னலாம் இங்கே நல்லது பண்ணிட்டு இருந்துட்டு விட்டுட்டு இங்கே போனாரோ அவர் அங்கிருந்து இங்கே வந்து அதெல்லாம் பண்ணுவார். சனியும் மூணு ஆறு பதினொன்றுக்கு நல்லது பண்ணுவார், ராகு மூணு ஆறு பதினொன்றுக்கு நல்லது பண்ணுவார். என்னென்னா சனி வந்து கிளாக் வைஸில் எப்படி போகிறார், ராகு ஆன்டி கிளாக் வைஸில் இப்படி வருவார். அப்போது பேலன்ஸ் உங்களுக்கு ஈக்குவல் ஆயிரும். சனி பயிற்சி பாதிப்பை கொடுக்கார், ராகு நன்மையை கொடுக்குறார். ராகு யோகக்காரகன் மூணில் வந்துட்டார். இவர் போய் அங்கே ஆயிரம் ஆட்டம் ஆகி இடைஞ்சல் பண்ணாலும் இவர் அதை வாங்கி தடுத்துருவார். அவர் கத்தியை எடுத்து இப்படி வருவார், இவர் கேடையும் வச்சு இப்படி தடுத்துருவார். புரிஞ்சுதுங்களா? அந்த மாதிரி அமைப்புங்கிறது ஏற்படுது. ஒன்று தீமை, ஒன்று நன்மை, அப்படி எடுத்துக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தோம்னா இது சனிப்பயிற்சி தான் டாபிக் இருந்தாலும் இதெல்லாம் இங்கே அனுகிரகம் பண்ணும் பொழுது இதனுடைய வீரியம் குறையுது. நல்லா புரிஞ்சுக்கணும்.
இப்போது ஒரு விஷம் ஒரு ஃபுல்லாக ஒரு பாட்டில் இருக்குது, அது அப்படியே கடகடன்னு குடிக்கிறதுக்கும் கூட தண்ணி, கொக்கோ கோலா, பெப்சி இப்படிலாம் கலந்து குடிக்கும்போது அதனுடைய வீரியம் குறையும். டைரெக்டாக அப்ளை பண்ணாமல் கலந்து போடும் பொழுது அப்ளை அதனுடைய வீரியம் குறையும். அப்போ இது டைரெக்டாக நம்மளை பாதிக்குது, இதுவும் சரியில்லை, மற்ற கிரகங்களும் சரியில்லைன்னா நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இவர் வந்து வேகமாக வராரு அடிக்க, இவர் என்ன பண்ணுறாரு, அதை அப்படியே வேகமாக போய் தடுத்து நிறுத்துறாரு. அப்போ நம்ம மேலே எதுவும் படாது. அப்படி ஒரு அமைப்புங்கிறது இங்கே ஏற்படுது. அடுத்தது இது ஏன் இதையும் சொல்கிறேன்னா, இது இதுதான் நமக்கு முக்கியம் சனிப்பெயர்ச்சி. அதனுடைய வீ அதை பற்றி பேசும் பொழுது அது நம்மளை பாதிக்காமல் இது தடுக்குதில்லை, அதையும் நான் சொல்லித்தான் ஆகணும். அப்போ அதை சொல்லாமல் இருக்க முடியாது. ராகுகேது பயிற்சிங்கிறது நடக்க போகுது, இதே வருஷத்தில் இதே ரெண்டு மாதம் கழிச்சு நடக்க போகுது. இப்போ அது வந்து தடுக்கும் பொழுது இதனுடைய வீரியம் குறையுது, பயப்பட வேண்டியதில்லை. இது பயங்கரமான வீரியம், பயத்தை கொடுக்குது, இது தடுக்குது. அதனால் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கேது பகவானாகப்பட்டவர் இவ்வளோ நாளாக உங்களுக்கு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தில் இருந்தார். அவர் இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். மிகச் சிறப்பு. வெளிநாடு, அந்நிய தேச உத்தியோகம், வெளிநாட்டில் போயிட்டு வர்றது, ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சிறப்பாக இருக்கிறது. தொழிலில் முன்னேற்றம். ஒரு தொழில் பண்ணால் பல கிளைகள் துவக்கிறது. ஒரு சிறு நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு வரைக்கும் நிறுவனம் இருக்கும். ஒரு ஹோட்டலாக இருக்கட்டும், ஒரு பெரிய நிறுவனங்களாக இருக்கட்டும், எல்லா ஊர்லேயும் பிரான்ச்சு, எல்லா இடத்துலையும் கிளை, இப்படி இல்லை அந்த மாதிரி நம்மளுடைய தொழில் விருத்தி அடையும். உத்தியோகத்தில் ஆன்சைட் போகக்கூடிய அமைப்புகள் ஏற்படுது. இருந்து வந்த கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு பிரச்சனைகள் நமக்கு சாதகமாக முடியக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இதில் ஏற்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் அப்படிங்கிறவர் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இங்கே இருந்தார். குரு ஆறில் மறைஞ்சிருவார், குடத்தில் இருக்கிற விளக்கு மாதிரி. திறமை, பெயர், புகழ், வித்தை எல்லாம் மறைக்கப்பட்டிருந்தது. அவர் என்ன ஆறாருன்னா இங்கிருந்து பயிற்சியாகி இங்கே ஏழாம் இடத்துக்கு வர்றார். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஆறாம் இடம், இது ஏழாம் இடம், மிதுனத்துக்கு வர்றார். ஏழாம் இடத்திற்கு வரும் பொழுது நன்மைகள். அதுவும் இது என்ன நன்மைன்னா, குரு உங்கள் ராசிக்கு அதிபதி, தனுசுக்கும் மீனத்துக்கும் குரு பகவான் அதிதேவதை. அவருடைய ராசிநாதன் நல்ல இடத்திற்கு வரும் பொழுது நன்மைகள் பல கோடி நடக்கும் அப்படிங்கிறதா சாஸ்திரம். திருமண பாக்கியம் ஏற்படும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள். கணவன் மனைவி இணக்கம் ஏற்படும். வெளியூர் பிரயாணங்கள், இன்பச் சுற்றுலாக்கள் செல்லலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழலாம். பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள், நகைகள், வண்டி வாகனங்கள் வாங்கலாம். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த உலோகத் தொழில், தங்கம் வெள்ளியில நகை செய்பவர்கள், நகை வியாபாரிகள், வஸ்திர வியாபாரிகள், துணிமணிகள் வியாபாரிகள், இவங்களுக்கு நன்மை. அழகு சாதன பொருட்கள், அழகு நிலையங்கள், பியூட்டி பார்லர், சலூன், உடற்பயிற்சி கூடங்கள், மைதானங்கள் இதெல்லாம் வச்சு நடத்துகிறவங்க அவங்களுக்கெல்லாம் கூடுதல் நன்மை, மிகச்சிறப்பு. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் சிறப்பு. பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு அதிபதியான குரு தான் சொந்த தொழிலுக்கு அதிபதி. அவர் வந்து நல்ல இடத்துல இருந்தால் மிகச்சிறப்பாக இருக்கும். அப்போது குரு நல்லா இருக்கார், கேது நல்லா இருக்கார், ராகுவும் நல்லா இருக்கார். நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது சனி பகவான் ஒன்று தான் நாலாம் இடத்துக்கு. அப்போ எழுபத்தஞ்சு மார்க் அப்படிங்கிறது நமக்கு வந்தாச்சு. அந்த இருபத்தஞ்சு மார்க் அப்படிங்கிறது தான் இடையூறு பண்ணுது. அப்போ அந்த இருபத்தஞ்சு மார்க் நமக்கு இடையூறு பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்து அதற்குண்டான பரிகாரங்களை நாம் செய்துக்கணும். இப்போ அதாவது எதற்கு சொல்லணும்னா, இதெல்லாம் வரக்கூடிய இடத்துல நன்மை தருது. இது ஒன்று நம்ம பார்க்குற சப்ஜெக்டோ சனிப்பெயர்ச்சி, அவர் நன்மை தரலை. இப்போ இதெல்லாம் நன்மை தரும் பொழுது நன்மை தராத கிரகத்துக்கு என்ன பண்ணுறது? எதற்காக இதை சொல்கிறேன்னா முன்னெச்சரிக்கையாக சனியினால் இத்தனை பிரச்சனைகள் வரும். முதல்ல சொன்னேன், இடமாற்றம், வேலை மாற்றம், துன்பம், துயரம், அலைச்சல், வேதனை, சங்கடங்கள், சகோதர விரயம், இந்த மாதிரியெல்லாம் கொடுக்குறார். அதில் எச்சரிக்கையாக இருந்துக்கணும் நீங்கள். இதெல்லாம் வருது, ஓ இவன்லாம் இருக்கான் காப்பாற்றிப்பான், அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா இருக்க முடியாது. இவன் இருந்தாலும் இருந்தாலும் அவர் செய்கிறத அவர் செய்வார், வேகமாக வருவார் சனி. நாம் முன்னாடி கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துட்டால் இதெல்லாம் தான் பிரச்சனை கொடுக்குறான்னு தெரிஞ்சினோம்னால் இந்த கிரகங்களும் காப்பாற்றும். அவர் அடிக்கிற அடியிலிருந்தும் லைட்டாக வாத்தியார் வரிசையை இப்படி கொட்டின்னு வர்றாருன்னா நாம் இப்படி தலையை சாத்திட்டோம், இப்படி பட்டும் படாமல் போயிடும். புரிஞ்சுதுங்களா? அப்போ இதுவும் காப்பாற்றும். இதனுடைய என்ன சொல்ல வரேன்னா, இதனுடைய நல்ல பலன்கள்லாம் நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னால் இதற்கு பண்ண வேண்டியதை பண்ணணும். அதை வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு சொட்டு விஷம் ஒரு குடம் பாலை கெடுத்துரும். ஒரு கெட்டது இந்த மூணையும் கெடுக்கிறதுக்கு ரெடி. ஆனால் இந்த மூணுனுடைய நன்மையும் நமக்கு தேவையினால் விஷத்தை தள்ளி விடணும். அப்போ இதெல்லாம் தான் பிரச்சனையை கொடுக்கும் இந்த விஷம். அப்போ அதில் நம்ம எச்சரிக்கையாக இருந்துடணும். அதெல்லாம் தான் சொல்கிறேன். அந்த மாதிரி இந்த சகோதரன்லாம் அண்ணன் அண்ணன் தம்பிகள்லாம் அனுசரித்து போகணும். வேலை வாய்ப்புகள், இடம் மாறணும்னா மாறிக்கிறது நல்லது நம்மளே, புரிஞ்சுங்களா? வீடு மாறுறதுனா மாறிக்கிறது நல்லது. எந்தெந்த இடத்துல எல்லாம் நமக்கு ஆகாத இடத்துல பிரச்சனை வருமோ அந்தந்த இடத்துல முன்னெச்சரிக்கையாக நடந்துக்கிறது, இதுதான் பிரச்சனை. வண்டி வாகனங்களில் ஜாக்கிரதையாக போகிறோம். இதை கவனமாக இருந்துட்டாலே போகிறோம். இந்த சனி பயிற்சி நமக்கு எதுவும் பண்ணாது. அது போக நம்ம சொந்த ஜாதகத்தையும் ஒரு முறை இந்த தரவை பார்த்துட்டு அதில் இந்த கிரகங்கள் சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கான்ட்டு அதையும் ஒரு நல்ல ஜோதிடராக பார்த்து இவர்கிட்ட பார்க்கலாம், தெளிவாக சொல்லுவார் அப்படின்னு உங்கள் மனசுக்கு தோணும். அவர்கிட்ட அதை கொடுத்து பார்த்துட்டு அதில் ஏதாவது பரிகாரங்கள் இருந்தாலும் அந்த பரிகாரத்தை பண்ணியும் இந்த அர்த்தாஷ்டம சனிக்குண்டான எளிய பரிகாரமாக சொல்கிறேன். இந்த சனிக்கிழமை தோறும் வார வாரம் பண்ணணும். இதை வாரந்தோறும் சனிக்கிழமை ஆலயத்திற்கு சென்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெயில் விளக்கு போட்டு நம்ம பேருக்கு அர்ச்சனை பண்ணின்னு வந்தால் போதும். வேறு எதுவும் சிம்பிளான பரிகாரம். இதை பண்ணிட்டு வந்தாலே இந்த சனியினுடைய அர்த்தாஷ்டம சனியினுடைய தாக்கம் விலகி நாமளும் மற்ற ராசிக்காரர் சுபராசிக்காரர்கள் மாதிரி சிறப்பாக இந்த சனி பயிற்சியை கொண்டாடி மகிழலாம் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.